குரான் ஷரீஃபிலே நூற்று கணக்கான இடங்களில் வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை வயான் சொன்னாலே ஏதோ புதுசு புதுசான விஷயங்களா சொல்லணும் வித்தியாசமான ஒன்னா இருக்கணும் இன்னைக்கு ஒரு புது சப்ஜெக்ட் சார் இன்னைக்கு புது விஷயம் அப்படின்னு மாத்திர நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது தொழுகைங்கிறது இருக்கிறத எல்லா காலகட்டத்திலும் எல்லா நிலையிலும் எல்லாவரும் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான கடமை அது விஷயத்துல கவனம் இல்லாமல் எந்த காலத்திலும் நாம் இருந்துவிடக் கூடாது கண்ணியமிக்கவர்களே மனித வாழ்க்கையில் என்றும் நீங்காத ஒரு கடமை தொழுகை அதனாலதான் அதற்கு இப்ராஹிம் அலிஸ்லாம் துவா செய்தாங்க என்னையும் என் சந்ததிகளையும் தொழுகையாளிகளா ஆக்கும் துவா செய்தாங்க அந்த துவாவை நம் விஷயத்திலும் கபூல் செய்த சாதாரண விஷயம் அல்ல தரத்தியூர் செய்தனா லுக்மான் அலி இஸ்லாம் தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்தாங்க யாப்பனை மகனே தொழுகை பேணுதலாக நிறைவேற்றுன்னு சொன்னான் எல்லா நபிமார்களுக்கும் தொழுகையினுடைய கடமை என்பது இருந்தது ஆனால் எந்த தொழுகைங்கிற விஷயத்துல தொழுகையினுடைய அமைப்பினுடைய விஷயத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருந்தது அல்லாது யாருக்கும் தொழுகை கடமை இல்லாம இல்ல வேதக்காரர்களுக்கும் கடமையாக இருந்தது அல்லாஹு தாலா உலகத்திலே நபிஹி முசா அலை உரையாடினான் குரான் சொல்கிறது அந்த உரையாடலின் வழியாக அல்லாஹ் சொன்ன முதல் கட்டளை முதல் கட்டளை அகிமி சலாத்தலை இருக்கிறீ என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் அதே ஓர் மனித புனிதராம் நமது உயிரின மேலான கண்மணி ரசூருந்தாஹி சல்லாசலம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு விடை பெறுகிறார்கள் காணத்து ஆமத்து வசியத்து ரசூல் இல்லாஹி ஹைனாத் ஏற்பட்ட அந்த சமயத்தில் சல்லாசலம் அவர்களுடைய வசியத் அடிக்கடி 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 அவர்கள் செய்த உபதேசம் ஓஹோ هو يغير يغرغر அந்த நேரத்துல சக்கராத் இழுத்து கொண்டிருந்த அந்த கட்டத்துல ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி இருந்தது அவருடைய அன்பு தோளரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காதிமான ஹதர நான் சல்லாசனுடைய காது கிட்ட வச்சு என்னுடைய காதை கொடுத்து கேட்டேன் அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாது உமா மலக்க தயமாது துளிரை பற்றிக்கொண்டு இந்த உலகத்தை விட்டு விடை போகிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லா இனிமேல் தங்களுடைய அமது வாய்ந்திருந்தவர்கள் போவதில்லை அப்படியானால் இந்த உபத்திற்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை எவ்வளவு அழுத்தமான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லி இருக்கிறார் என்பதை அருமையான பெருமக்களே நாம் எண்ணி பார்க்கவே அதனாலே நாம் சிறு பிள்ளைகளை பழக்க வேண்டும் சிறு வயதிலிருந்தே அல்லாஹு தாலா பன்னூத்து கணக்கான இடங்களில் தொழுகையை பற்றி சொல்கிறார் அவ்வளவுமா யோகா சி கியாமத்திலே முதன் முதலாக விசாரிக்கப்படக்கூடியாமல் எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் மனிதனுடைய கடமைகள் இருந்தாலும் முதன் முதலாக அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய ஒரு ஹிசாபாக தொடுகை இருக்கும் என்று அருமை நாயகம் சல்லா செல்லும் சொன்னார் அதே மாதிரி அக்ரபுமா இயக்குவனிக்கும் சாஜிதா ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய கட்டம்ங்கிறது தொழுகைதான் சுஜூதில் இருக்கும் பொழுதுதான் என்று வருகிறது உலகத்துல அல்லாஹுடைய ரசூலுக்கு எல்லா கட்டளைகளும் கடமைகளும் வகையின் வந்ததா வகையின் வழியாக வந்தது ஆனால் அல்லாஹுத்தாலா தன்னிடத்தில் அழைத்து அல்லாஹுத்தாலா இந்த தொழுகை கொடுத்தான் என்னுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக சல்லா சனி மேராஜ் யாராஜ் போயிட்டு வந்துட்டாங்க சுபுகு தளம் நமக்கு கடமை இல்லை சல்லா சுபுகு ஆக்கவில்லை அன்னைக்கு சுபூவிலிருந்து இருந்து தொழுகை இல்ல தொழுகை கடமையானது ஓகேலிருந்து தான் ஏன்னா இவரையில் செல்லாம் வந்தார்கள் பூமிக்கு வந்தார்கள் இரண்டு நாட்களும் தொழுகையை அதனுடைய அதனுடைய ஆரம்ப நேரம் கடைசி நேரம் எது தொடு காண்பித்தார்கள் இரண்டாவது நாள் தொழுகையினுடைய முடிவு நேரம் அதை இந்த உலகத்திலே நடைமுறைப்படுத்தி காண்பித்தார் அருமையான பெருமக்களை அப்படியானால் அதனுடைய முக்கியத்துவத்தை என்னங்கிறத நாம் எண்ணி பார்க்க வேண்டும் சல்லாசலமுடைய காலகட்டத்தில் பொதுதாக பல கூட்டத்தார் பல பகுதிகளில் இருந்து சிறவே நாயகமே நாங்க சண்டைக்கு போறது அது இது அதெல்லாம் கொஞ்சம் ஒத்து வராது எங்களை கொஞ்ச நாளைக்கு அதை விட்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க சொன்னாங்க அவங்க ஈமான் கொண்டு கொஞ்சம் நாளான ஈமானுடைய பிரகாசம் ரொம்ப சரியாயிரும் சரி சரி அதை நிபந்தனை ஏத்துக்கிட்டாங்க இது மாதிரி பல விதமான நபர்கள் பலவிதமான நிலைகளை சொல்லும் பொழுது அவங்க சொன்ன அந்த நிபந்தனைகளை மார்க்கத்தினுடைய இந்த சில காரியங்கள்ல சலுகை கொடுத்து சரின்னு சொன்னாங்க பின்னால சரி ஆயிட்டாங்க அப்படி ஒரு கூட்டம் என்ற ஒரு கூட்டம் சல்லாசமனத்துல வந்தாங்க அவங்க சொன்னாங்க அவங்களும் அதே மாதிரி யுத்தத்துக்கு போறேன் சரி சரி அப்படின்ட்டாங்க சரி நீங்க அப்புறம் பாத்துக்குறோம்ட்டா அது மாதிரி பலதையும் சொன்ன நேரத்திலே அவங்க சொன்னாங்க இந்த ருக்கோசை செய்யறது தொழுகைகளை கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாங்க தொழுகை எங்களுக்கு அந்த அளவுக்கு வரலன்னு சொன்னா பத்து வரலா சொல்லி இல்லாத இந்த தீனில் இல்லை நீ அப்படியானால் நீண்டதில்லை என்றான் என்றால் அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை பெருமக்களை நாம் உணர்வேன் ஏதோ அடிக்கடி நம்ம வந்து செய்யறோங்கிற காரணத்தினால் அதனுடைய முக்கியத்துவம் குறைந்து விடாது மூச்சு விடா மூச்சு காத்து இல்லாம மூச்சு விட முடியாது அதனால இந்த மோ அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருக்க முடியுமா அது எவ்வளவு முக்கியத்துவமானது அது மாதிரி தொழுகைங்கிறது இந்த தீனிலே அதற்குண்டான முக்கியத்துவம்ங்கிறது சாதாரணமானது அதிசய பிறப்பு அதற்கு ஈசா அலை அதிசயமா பிறந்தாங்க தகப்பனார் இல்லாமல் அல்லாஹுத்தாலா அதிசயமா உலகத்தில் பிறக்க வைத்தான் தாயின் மீது சந்தேகப்பட்டார்கள் நீண்ட வரலாறு புலாமிடைய வரலாறு அதற்கு செய்தா மரியம் அலை அவர்கள் பிள்ளையத்தை காமிச்சாங்க தொட்டுல இருந்தாங்கிட்ட கேளுங்க சொல்கிறது அந்த நேரத்தில் அவர்கள் வாயிலிருந்து பேசினார்கள் அல்லாஹுடைய அடிமை அல்லாஹ் எனக்கு வேதத்தையும் என்னை நபியாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு தொழுகையை கொண்டு அல்லாஹ் எனக்கு வசியத்தை செய்திருக்கிறான் தொழுகை கொண்டும் ஜக்காத்தை கொண்டு மாதும் இருக்கும் வரை நான் இருக்கும் வரை என்றால் உலகத்தில் அதிசயமாக பேசிய அதான் சலாமுடைய அந்த பேச்சினுடைய வார்த்தையும் மார்க்கத்தினுடைய அடிப்படை கடமையாக இருந்தது என்பதை பார்க்கிறோம் தொழுகைன்னு சொன்னாலே சலாத்துங்கிற வார்த்தை சலாத்து சிலத்திலிருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க சிலத்தின்ன சேருதல் இணையுதல் சிலத்தின் பயன் ராத்தி வரம்பி

நாம் உங்களுக்கு கொடுக்கிறோம் நாம் கொடுக்கிறோம் என்றால் யார் தொழுகை பேணியல் விதத்தில் அறியாத விதத்தில் நல்லா கொடுப்பான் அருமையானவர்களே தொழுகையினுடைய விஷயத்தில் உம்மத்தினுடைய பொடுபோக்கு எப்பொழுது ஆரம்பித்ததோ ஒவ்வொரு பக்த தொழுகையினுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு இருந்து தோஹர்ல இருந்து அசரிலிருந்து இருந்து இஸ்ஸாவிலிருந்து இருந்து எல்லா தொழுகைகளுடைய மகத்துவத்தை பற்றியும் செல்லக் காட்டப்பட்டிருக்கிறது சல்லா மண்டலத்தை ஏறிட்டு பார்க்கிறார்கள் நட்சத்திரங்கள் பிரகாசித்து இருந்தது அந்த நேரத்தில் பூரணமான பதினான்காம் நான் இரவு சல்லா ஜன்னாகியாமத்தினுடைய நாளையில் ஓர்மிகள் எல்லோரும் ரப்பை சந்திப்பார்கள் இந்த லைலத்தில் பதிலில் நாம் அதை பிரகாசமாக பார்ப்பதை போலன்னு சொன்னான் ஆகமே யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் சொல்லி கேட்டாங்க பலவிதமான அதிசயங்கள் வருகிறது ஒரு கட்டத்துல சொன்னாங்க யாரு சுபகையும் அசலையும் பேடுதலாக தொழுகிறார்களோ அவங்க கொஞ்சம் சிரமம் இருக்குமோ அது விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அதிரத்தரசூரும்தான் அவங்க உணர்த்தி காமிக்கிறான் அருமையானவர்களே தொழுகை மாத்திரை இந்த உம்மத்திடத்திலே இடத்திலே வலிமையாக இருந்தது என்று சொன்னால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சாதாரணமானது எதிரிகள் மிகைக்கிறாங்கன்னா தொழுகையில கவனக்குறைவுன்னு அர்த்தம் அதாவது சல்லா சல்லாவுடைய காலகட்டத்தில் அபூஜகில் வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கிறதுக்காக போனான் நிறைய சம்பாத்தியம் தொட்டு நாலு காசு கூட வரும்போது சில பேருக்கு திமிரு சேர்ந்து அந்த அடிப்படையில கொஞ்சம் பொருளாதாரத்தினுடைய வலிமை வந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்கிறான் இன்னல் இன்சான ஏத்துகா அர்ரா கொஞ்சம் பணம் கூடுத வந்த காரணத்தினால அழிச்சாத்தையும் செய்து நடந்தான் அல்லா சொல்கிறான் அழிச்சாத்தையும் அழிச்சாத்தினுடைய உச்சமா என்ன நடந்துச்சுன்னா மக்காவுல அதுவரை சஹாபாக்கள் தொழுகிறது தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க இவன் வந்தவுடனே இவங்க தான் தொடக்கூடாதுன்றான் ஹரம்ல வந்து தொழக்கூடாதுன்னு உத்தரவிட்டான் அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா சொன்னான் நாயகமே தாங்கள் அவங்களை பத்தி பொருட்படுத்தாதீங்க அவர்களை பற்றி பொருட்படுத்தாதீர்கள் நான் அதை பார்த்துக் கொள்கிறேன் ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தரீர் நீங்கள் சுயூது செய்யுங்கள் ரப்பை நெருங்குங்கள் அவனை நான் பார்த்துக்கிறேன்ட்டான் அருமையானவர்களே அன்னை ஆயிசார் சொல்கிறார்கள் இந்த ஆயத்தி இறங்கியதற்கு பின்னாலே அன்னை அன்னை ஆயிஷானார்கள் பதினெட்டு மாதங்கள் தான் இந்த ஆயத்தி இறங்கிய பிறகு முஸ்லிம்கள் தகஜூதை பேணுதலாக தொழுதார்கள் அவர்கள் சின்னா பின்னமாகிவிட்டார்கள் பதில்ல சின்னா பின்னமாகிவிட்டார் பதினெட்டு மாதங்களுடைய தொழுகையின் பேணுதல் அவர்களை இல்லாமல் விட்டதுன்னு சொல்வார் அதனால் இது மாதிரி எதிர்த்து முசா அலி இஸ்லாம்

ஆளுக்கும் நாம் சொன்னோம் உங்களுடைய நிலைகளை தொடுகும் இடங்களை நீங்கள் பேருதலாக்கிக் கொள்வதோடு மோமின்களுக்கு சோபனம் சொல்லுங்க தொடுகை நீங்களும் பேருதலா இருங்க மோமீன்களுக்கும் அந்த விஷயத்தில் கட்டளையிடுங்கள் என்று அல்லாஹு தாரா இந்த ஆயத்தை இறக்கினா இந்த ஆயத்தை இறக்கிய நேரத்தில் தான் கொஞ்ச காலகட்டம் சுராமூருடைய பட்டாளமும் ஆறு லட்சம் படைகள் பெருமக்களை ஆறு லட்சம் படைகள் நயில் நதி மூழ்கியது என்பது வரலாறு நைல் நதியால் தொழுகையின் வலிமை என்று சொல்வார்கள் எல்லோரும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தேடுதலான முறையிலே நேமமான முறையிலே தொழுகையை பற்றி தொழுகையை நேமமாக செய்வதை பற்றி சிரமமான காலங்களில் தொழுவதை பற்றி ஜமாத்தோடு தொழுவதை பற்றி ஒவ்வொரு விஷயத்திலையும் குரான் மிக மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது எனவே அல்லாஹ் குரானிலே இன்று ஓதப்பட்ட வசனத்தில் சொல்வதை போல் தொடுகையில் பே இருங்கள் கவனமாக இருங்கள் நான் சொல் அல்லா அப்படிப்பட்ட கவனம் உள்ளவர்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்மை சார்ந்தவர்களை குடும்பத்தில் எல்லோரும் பேணுதலான முறையிலே தொடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை கவுல் செய்தருள்வானாக